சிவாய நம. குருவாழ்க, குருவே துணை. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்ரீ மாணிக்கவாசகத் திருவடிகள் போற்றி போற்றி. மாணிக்கவாசகப் பெருமான் அருளிய திருவெம்பாவை பதிகம் ஏழு. அன்னே இவையும் சிலவோ பல அமரர், அன்னே சிவையும் சிலவோ பல அமரர், உன்னற்கு அறியான் ஒருவன் இருஞ்சீரான். அன்னே யுவையும் சிலவோ பல அமரர், உன்னற்கு அறியான் ஒருவன் இருஞ்சீரான். சின்னங்கள் கேட்ப சிவனென்றே வாய் திறப்பாய், சின்னங்கள் கேட்ப சிவனென்றே வாய் திறப்பாய். தென்னாயன்னா முன்னந்தீச மெழுகொப்பாய், தென்னாயன்னா முன்னந்தீசர் மெழுகு ஒப்பாய். என்னானை என்னரையன் இன்னமுது என்று எல்லோமும் சொன்னோம் கேள்வெவ்வேறாய் இன்னம் துயிழுதியோ. என்னானை என்னரையன் இன்னமுது என்றெல்லோமும் சொன்னோம் கேள்வெவ்வேறாய் இன்னம் துயிழுதியோ. வண்ணெஞ்ச பேதையர் போல் வாழாக்கிடத்தியால், வண்ணெஞ்ச பேதையர் போல் வாழாக்கிடத்தியால், என்னே துயிலின் பரிசேலோர் எம்பாவாய், என்னே துயிலின் பரிசேலோர் எம்பாவாய். பாடலின் பொருள்: தாயினும் மேலான பெண்ணே, உனது சிறப்பு தன்மைகளில் இந்த தூக்கமும் ஒன்றோ? தேவர்களால் சிந்திப்பதற்கும் அரியவன் என்றும் மிகுந்த புகழுடையவன் என்றும் சிவனுக்குரிய திருநீறு ருத்ராட்சம் முதலிய முதலான சின்னங்களை அணிந்தவர்களைக் கண்டாலே சிவ சிவ என்பாயே. அப்படிப்பட்ட இறைவனை நாங்கள் எல்லோரும் தென்னாடுடைய சிவனே போற்றி எனச் சொல்லும்போது தீயில் பட்ட மெழுகை போல் உருகி உணர்ச்சி வசப்படுவாயே.
அந்த சிவன் எனக்குரியவன், என் தலைவன், இனிய அமுதம் போன்றவன் என்றெல்லாம் நாங்கள் புகழ்கிறோம். இதையெல்லாம் கேட்டும் இன்று உன் உறக்கத்துக்கு காரணம் என்ன? பெண்ணே, பெண்களின் நெஞ்சம் இறுகிப்போனதாக இருக்கக்கூடாது. ஆனால் நீயோ நாங்கள் இவ்வளவு தூரம் சொல்லியும் இன்னும் எழாமல் இருக்கிறாய். அந்த தூக்கத்தை நீ என்ன பரிசாக கருதுகிறாயா? எழுந்திரு என்று தோழியர் அவளை எழுப்புகின்றனர். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். என்றும் இறைப்பணியில் அன்பாசிரியர் இரா முருகேஸ்வரி, சிவகங்கை மாவட்டம் சித்திவயல் அரசு உயர்நிலைப் பள்ளியின் தமிழாசிரியர். நன்றி, வணக்கம்.